ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இந்த சிம்மராசிக்காரங்களோட பொதுவான குணம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னும், இந்த ராசி அதிபதியான சூரிய பகவான் எப்படிப்பட்ட குணங்களை நிறைந்தவர் அப்படின்னும், அவரை வழிபடுறது மூலிமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே தனித்தனியான சிறப்பு குணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பல சிறப்பு குணங்கள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. இவங்க எப்பயுமே ஆளுமை திறமை கொண்டவங்களா தாங்க இருக்கிறாங்க. எங்கே போனாலும் இவங்க தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜாதக வலுவுக்கேற்ப பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செய்கிற இடத்துல நாலு பேராக இருந்தாலும் சரி, நாற்பது பேராக இருந்தாலும் சரிங்க, இவங்க தான் தனியாக பெரிய ஒரு பதவியில் இருப்பாங்க. ஒரு கூட்டத்தையே கட்டி ஆள்ற தன்மை வந்து இவங்களுக்கு இருக்குதுங்க. அதை தான் ஆளுமை தன்மை அப்படின்னு நாம சொல்கிறோம். ஏன்னா இவங்களோட ராசி அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால என்னால் எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கர்வமும் இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்குங்க அதிகமாக. சூரியனை எப்படி மற்ற கிரகங்கள் வந்து சுற்றி வருதோ அதே மாதிரி தான் இவங்க கிட்ட வந்து ஒரு கூட்டம் இருந்தாலுமே கூட தனியாக ரொம்பவே பிரகாசமாக தெரிவாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க ஸ்திர ராசி அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா வலிமையும் அதிகாரமும் கொண்ட பதவியில தாங்க இவங்க இருப்பாங்க. எதையுமே அதிகாரமாக கேட்டு வாங்கக்கூடியவங்க. கோபம் அப்படிங்கிறது இவங்களோட ஒரு வகையான சுபாவம் தாங்க. ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க வந்து பிடிச்சவங்க கிட்ட ரொம்பவே அன்பாக நடந்துக்குவாங்க. அதுவே ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன வேணுமோ அதை மற்றவங்க கிட்ட இருந்து எப்படி வாங்க முடியும் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சவங்க. அவங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலுமே அதை வந்து மற்றவங்க கிட்ட கேட்டு தயங்காமல் வாங்கிக்குவாங்க. உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடியவங்களா தாங்க இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு வேலையுமே செய்யணும் அப்படின்னு நினச்சி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து எப்படியாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க. பேச்சு திறமை அப்படிங்கிறது இவங்களுக்கு கைவந்த கலைங்க. யாருக்கிட்ட எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்களோட மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபம் தாங்க. தோல்வி அப்படிங்கிறது இவங்களோட அகராதியிலே கிடையாதுங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாக கொண்டவங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை வச்சியே லைஃப்பில் வந்து முன்னேறிக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு இவங்க ஒவ்வொரு படியாக முன்னேறிக்கிட்டே தாங்க போவாங்க லைஃப்பில். இந்த சிம்மராசிக்காரங்க வந்து சாப்பாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூடாகவும் ரொம்பவே அது டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எப்பயுமே பாசிட்டிவான யோசனையை நினைக்கக்கூடியவங்க. இவங்களோட கேரக்டரை பார்த்தீங்கன்னா அப்பப்பைக்கு மாற்றாமல் ஒரே மாதிரியே தாங்க தன்னுடைய வாழ்நாள் முழுசுமே கழிப்பாங்க. கடந்த காலத்தை நினச்சி வருத்தப்படாமல் எதிர்காலம் வந்து ரொம்பவே சூப்பராக அமையணும் அப்படின்னு நினச்சி துணிச்சலோடு போராடக்கூடிய குணம் கொண்டவங்க இவங்க தாங்க. அடுத்ததாக சூரிய பகவானை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. நவ கிரகங்களிலே முதன்மையாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது இந்த சூரிய பகவான் தாங்க. இந்த சூரிய பகவான் வந்து மேச ராசியில இருந்து மீனம் ராசி வரையிலான பன்னெண்டு ராசிகளுக்குமே போவாருங்க. அவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறப்ப தான் மாத பிறப்பே நடக்குதுங்க. இந்த சூரிய பகவான் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேர்ல தாங்க வலம் வராரு. ஆனா அந்த தேருக்கு சக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தாங்க.
சூரிய பகவானோட ரதம் வந்து பொன்மயமானதாக இருக்குங்க. சூரிய பகவானோட தேரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகமுமே ஒவ்வொரு அர்த்தத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சூரிய பகவானை வழிபடும் விரதத்தில் முக்கியமானது தாங்க ரத சப்தமி ஆகும். இதை வந்து சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்துல வரக்கூடிய சப்தமி திதியை தாங்க ரத சப்தமி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த விரதத்தை வந்து கணவன் இழந்த பெண்கள் வந்து கடைபிடிக்கிறது மூலியமா அடுத்து வர பிறவியில கூட இந்த நிலை வந்து அவங்களுக்கு வராது அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குதுங்க. சூரிய பகவான் வந்து ஆத்மகாரகன் ஆவாருங்க. இவர் வந்து பித்ருகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய பகவானை வச்சு தாங்க ஒரு ஜாதகத்துல வந்து லக்கணம் அப்படிங்கிறது கணிக்கப்படுது. ஒரு ஜாதகருடைய ஆத்ம பலத்தை வந்து சூரியனை வச்சு நம்ம கணிச்சிடலாம். பிதுர்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் வந்து பெண்களின் சுகமான மன வாழ்க்கைக்கு வந்து உத்தரவாதம் வந்து கொடுக்குறாருங்க. சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த இந்த சூரிய பகவான் கிரகபதம் அப்படிங்கிற பெயர்ல வந்து ஆயிரம் கிரகங்களோட ஒளி வீசக்கூடிய மண்டலத்தை வந்து உலா வரக்கூடிய உயர்வை வந்து பெற்றிருக்கிறாருங்க. சூரியன் வந்து சிவபெருமானோட வலது கண்ணா இருப்பதாக புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு பார்க்கையில சிவசூரியன் அப்படின்னும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அந்த வகையில இந்த சூரிய பகவானுக்கு நட்பு கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு, சந்திரன், செவ்வாய்ங்க. சமகிரகமாக புதன் பகவான் தாங்க இருக்கிறாரு. பகை கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, கேது பகவான்களை. உச்ச ராசியாக மேசம், மூல திரிகோணமாக சிம்ம ராசியும், ஆட்சியாக சிம்ம ராசியும் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த சூரிய பகவான் நீச்சமாகிற ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா துலா ராசிங்க. சூரியனுக்கு ஞாயிறு அப்படிங்கிற பெயருமே இருக்குதுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சூரியனை ராசி அதிபதியை பெற்ற இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனெல்லாம் இந்த டைம்ல கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. இந்த மார்ச் மாதத்துல கடைசி வாரமான இந்த டைம்ல பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகத்தில் சஞ்சாரத்தை பாக்குறப்ப சூரியன் வந்து மீன ராசியில இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் வக்கர கதியில மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்யறாருங்க. இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தியம் ஆகிறாரு. புதன் பகவான் மீன ராசியில இருக்கிறாருங்க. பதினஞ்சாம் தேதி வந்து அவருமே வக்கரகதி அடைகிறாரு. ரிஷபத்துல வந்து குரு சஞ்சாரம் செய்யறாரு. சுக்கிரன் வந்து மீன ராசியில இருக்கிறாருங்க. ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா வக்கரகதி அடைகிறாரு. சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்கிறாரு. மீனத்துல வந்து ராகு பகவானும் கன்னியில வந்து கேது பகவானும் இருக்கிறாங்க. கிரகங்கள் வந்து இது மாதிரி சஞ்சாரம் செய்யறது மூலியமா இந்த வாரத்துல வந்து எந்த ஒரு கிரக மாற்றமே இல்லைங்க. அரசரை போல கோலூச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. உங்க ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து வெளியூர் பயணங்களால உங்களுக்கு அதிக நன்மை தாங்க கிடைக்க போகுது. நீங்க ஏதாவது வேலை விஷயமாவோ இல்லை உங்களோட பர்சனல் விஷயமா நீங்க எந்த விஷயமா வெளியில போனாலுமே அதுக்கான பயன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. வெளிநாட்டு செய்தி கூட உங்களுக்கு மனதுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தாங்க கொடுக்க போகுது. சந்திரனோட சஞ்சாரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரத்தில் விருத்தி தரக்கூடிய வகையில தாங்க அமைந்திருக்குது. அதனால தொழிலில் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போகலாம்.
இது நாள் வரைக்கும் சின்ன சின்னதாக சண்டைகள் இல்லைன்னா எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாமே கூட மறைந்து இந்த டைமில் வந்து நல்ல ஒரு உச்சநிலைக்கு போக போகிறீங்க. ஏன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பாக்கியத்தாங்க கொடுக்க போகிறாரு. அதனால் தொழிலில் வந்து நீங்கள் இந்த நாள் வரைக்கும் எதிர்பார்க்காத விருத்தியெல்லாம் ஏற்பட போகுது. தொழிலை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை வந்து தொழிலை வந்து பெருசாக விரிவுபடுத்துறது இது மாதிரியான எல்லா முயற்சியுமே உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க கிடைக்கும். புதுசாக பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், அதை வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்தி அது வந்து வேற ஒரு லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து ஒரு சூப்பரான டைமுங்க. அதனால் இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. அப்போ தொழிலில் வந்து சில போட்டிகள்லாம் எதிர்த்து தாங்க நீங்கள் போராடி தொழில் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாங்க. ஏன்னா அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள்லாம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறாருங்க. அப்போ இந்த கடைசி வாரத்தில் வந்து கடன் தொல்லைகள் வந்து உங்களுக்கு கவலையை ஏற்படுத்துங்க. ஒரு சொத்தை வித்துட்டு தான் இன்னொரு கடன்லாம் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து உங்களை தள்ளிட்டு வர இந்த புதன் பகவான். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கடன் விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. லோனு இல்லைன்னா இஎம்ஐ இது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் நீங்கள் வட்டி கட்டியே ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கு வந்து இப்போ அசல் கட்ட சொல்லி உங்களைய ரொம்பவே தொந்தரவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு இறுக்கமான சூழ்நிலை தாங்க உருவாகும். இது நாள் வரைக்குமே உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு, மன வருத்தம் இதெல்லாம் இருந்துக்குங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்க வந்து கொஞ்சம் கோபம் குணம் கொண்டவங்க. அதனால எந்த ஒரு விஷயத்துக்குமே எடுத்துன்னு கோபப்படுறாங்க. அந்த நிலைமை எல்லாமே இப்போ மாறி கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யம் உருவாகுங்க. வெளியிடத்துக்கு எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது. குடும்ப விஷயத்தில் வந்து நல்லா தான் சந்தோஷமாக அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் கூட உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால் வண்டி வாகனத்தில் நீங்கள் போகிறப்ப ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஃபேமிலியிலுமே கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க இருந்தாகணும். சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் துணிஞ்சு எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் செய்யலாங்க. எல்லாமே வெற்றி அப்படிங்கிற ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்கள் வீட்டில் திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை எல்லாமே இந்த டைமில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குங்க. ரொம்ப நாளாக திருமணமாகாத சிம்மராசிக்காரங்களாக இருக்கிறீங்க, இல்லை திருமணத்துக்கு வந்து வரன் எதுவும் தேடி வரல, வரன் பார்த்துமே அமையல, தடைப்பட்டு போகுது இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் வந்து இந்த திருமண பேச்சு எல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க. சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதனால திடீர் பணவரவால உங்களுக்கு திக்குமுக்கு ஆடக்கூடிய சூழ்நிலையில உருவாகும். ஏன்னா பெரிய கடனை வந்து நீங்க அடைக்கணும் அப்படின்னு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாவது உங்களுக்கு பணம் வந்து திடீர்னு கிடைச்சிருங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் வந்து உங்களுக்கு திக்குமுக்கு ஆடக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுத்துருவாரு இந்த சனி பகவான். மகிழ்ச்சியான சம்பவங்கள் தாங்க இந்த மாதம் வந்து வீட்டில் நடக்க போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு குடி போகிறது இல்லைன்னா வளைகாய்ப்பு இது மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த மாதத்தில் வந்து வீட்டில் நடக்கும். இது கூடவே இந்த சிம்மராசிக்காரங்க வந்து குழந்தைக்காக ஏக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது கூட இந்த டைமில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தாங்க நடக்க போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய பேரை நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்துக்குவீங்க. அதனால வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு அமோகமான லாபம்லாம் கிடைக்க போகுதுங்க.
இது கூடவே ஆன்லைன் வர்த்தகம்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயுமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சாஃப்ட்வேர் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் ஏற்படுங்க. அதனால் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புகளுமே கிடைக்குங்க. ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்காருங்க. அதனால உங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்க உறவினர்கள் இல்லைன்னா நண்பர்கள் மூலமா நல்ல ஒரு உதவியில உங்களுக்கு கிடைக்க போகுது. கேது பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது தாங்க உங்களுக்கு. இது கூடவே வேலை வந்து தேடிட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டைம்ல வேலை வாய்ப்புமே அமையப்போகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தொந்தரவு வரலாங்க. அதாவது கை கால் வலி இது மாதிரிலாம் இருக்கலாம். தைராய்டு, பிபி, சுகர் இது மாதிரிலாம் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த டைமில் வந்து செக்அப் பண்ணிக்கோங்க. இது கூடவே படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பராக தாங்க அமைஞ்சிருக்குது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே போதுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். சூரிய பகவானுக்குன்னு உண்டான ஆதித்ய கிருதோதத்தை பாராயணம் செய்யுங்க. இந்த சூரிய பகவானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இது கூடவே வந்து சூரிய வழிபாடு யாரெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.